ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு வில்லேஜ் ஃபுட் தான் ஒன்று போட போகிறேன். என்னென்னா எறா தொக்கு. இதோ எறா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, அடுத்தது மசாலாக்கள். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு கடுகு போட்டு கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, எண்ணெய் காஞ்சி. அடுத்தது இந்த பூண்டை எடுத்து அதில் போடணும். கொஞ்சம் இதாகட்டும். இப்போ கடுகு பொரிச்ச உடனே அப்படியே பூண்டை போட்டு நல்லா வதக்கணும். அடுத்தது வெங்காயத்தை போடணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பை மேலோட கொஞ்சம் தூவி விட்டு வதக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கி பிறகு தான் தக்காளி போடணும். பாதி வதக்கா போதும் வெங்காயம். அதுக்கப்புறம் தக்காளியை சேர்க்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதை வதங்கிட்டு இருக்கும் போதே தக்காளியை எடுத்து போட்டு நல்லா அதையும் சேர்த்து வதக்கணும். நல்லா முருங்கைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் ரெண்டு ஸ்பூனு வீட்டு மிளகாத்தூளை போடணும். தேவைப்பட்டால் வெறும் சில்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலக்கணும். எல்லாத்தையும் கலந்து விட்டு ஒரு தேவையான அளவு சிறிது தண்ணி ஊற்றணும் முருங்கைக்காய் வேகிறதுக்கு. தண்ணியை ஊற்றி நல்லா கிளறி அதை சரியான அளவுக்கு அதை மூடி போட்டு மூடணும். மூடிட்டு வேக விட்டு திருப்பி அது சரி படுத்தலாம். எல்லாமே வே வெந்து இதுமாரி நல்லா எண்ணெய் விட நல்லா கிளறியாச்சு. இதான் பாருங்கள், அதில் கொஞ்சோண்டு பெப்பரை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். இது சுவையான முருங்கைக்காய் இறா தொக்கு ரெடி. அதில் எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அதில் தேவையான உப்பு போட்டு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி மூடி வைக்கவும்.
அதான் அம்மோ அம்மா அம்மா நீ நான் பார்க்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஃபோனு நீ பேசிட்டு இருக்கேன். பசிக்குது, ஒரு ஒரு டைமும் பேசுகிறேன், நீ எதுவுமே பண்ண மாட்டேங்கம்மா. அது சரி. ம்.
வேக விட்டு மீதியை பார்க்கலாம்.